லடாக் எல்லையில் சீன படைகள் குவிப்பு, தயார் நிலையில் இந்திய விமானப்படை. கிழக்கு லடாக் எல்லையில் அதிகளவிலான ராடர்கள், ஏவுகணைகள் போன்றவற்றை சீனா குவித்து வருகின்ற நிலையில் எத்தகைய சூழலையும் சந்திக்க தயார் என்று விமானப்படை தளபதி பகதூரியா தெரிவித்துள்ளார். இந்தியாவுடனான மோதல் சீனாவுக்கு நல்லதல்ல என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு லடாக் பகுதியில் சீனா தனது படைகளை குவித்து வருவதால் எல்லையில் பதற்றம் நீடித்து வருகிறது. இந்தியா சீனா ராணுவ அதிகாரிகளிடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையினால் முன்னேற்றம் ஏற்படவில்லை. இந்த நிலையில் தேசிய பாதுகாப்பு சவால்களும் இந்தியாவின் வான் பலமும் என்ற தலைப்பில் நடைபெற்ற கருத்தரங்கில் காணொலி வாயிலாக உரை நிகழ்த்திய இந்திய விமானப்படையின் தளபதி பகதூரியா எல்லை கட்டுப்பாடு கோடு அருகில் சீனா பெருமளவு படைகளை குவித்திருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். அந்த படைகளுக்கு துணையாக அதிகளவில் ராடார் கருவிகளும் தரைவிட்டு தரைப்பாயும் ஏவுகணைகளையும் அதிகளவில் குவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். J-20, J-10, ரஷ்யாவின் Su-30 உள்ளிட்ட போர் விமானங்களையும் சீனா இந்தியா எல்லையை ஒட்டிய திபெத் படைத்தளத்தில் குவித்துள்ளது. சீனாவின் ஆக்கிரமிப்பு படை குவிப்பு காரணத்தால் எத்தகைய அசாதாரண சூழல் ஏற்பட்டாலும் அந்த சவாலை சந்திக்க இந்திய விமானப்படை தயாராக இருப்பதாக அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். 24 தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை